இந்த மாதிரி மைசூர் ரசம் செஞ்சு குலைவான சாப்பாடு செஞ்சு ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான சிம்பிளான ஒரு மைசூர் ரசம் தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவு வந்து முழு மல்லி எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் எடுத்துருக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு வந்து மிளகு எடுத்துருக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம், ஒரு 3 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேங்க. ஃபஸ்ட்டு வந்து கடாய் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ வந்து மல்லியும் துவரம்பருப்பும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்படி வந்து ரச பவுடர் வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா எப்போ நம்ம ரசம் வைக்கிறோமோ அப்போ சேர்த்துக்கலாங்க. அந்த பவுடரை சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக ரசம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ கூட இந்த பவுடர் வந்து சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க, காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன், மிளகு சேர்த்துக்கிறேன், வெந்தயம் சேர்த்துக்கிறேங்க. பெருங்காயம் வந்து கட்டியாக இருந்தால் இப்போயே சேர்த்துக்கோங்க. நான் வந்து பவுட்ரு தான் சேர்க்க போகிறேன், லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ வந்து லாஸ்ட்டில் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா மணமாக இருக்குங்க. பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது வந்து நல்லா வறுத்துட்டு ஆறுன பின்னாடி மிக்சி சாரில் வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாங்க. புளி பாருங்கள், ஆல்ரெடி வந்து ஊற வச்சிட்டேங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் வந்து புளி எடுத்து நல்லா ஊற வச்சிட்டேன். இப்போ நல்லா இதை வந்து கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், புளி தண்ணியை வந்து தனியாக கரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ வந்து தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த புளி தண்ணியிலே வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். தக்காளி பாருங்கள், நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிட்டேங்க. இப்போ வந்து இந்த புளித்தண்ணியும் தக்காளி வந்து நல்லா கொஞ்சம் வந்து பாருங்கள், அந்த புளித்தண்ணி வந்து நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்தோம் பார்த்திங்கன்னா அந்த பவுட்ரு அது வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்து அதை சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு பாக்ஸ்லேயோ ஒரு பாட்டில்லையோ போட்டு வச்சுக்கலாம்.
மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ கொஞ்சமாக பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வேக வச்சு வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். மற்ற ரசம்லாம் நம்ம வந்து கொதிக்க விட மாட்டோம். ஆனால் இந்த ரசம் வந்து நம்ம வந்து கொதிக்க வைக்கணுங்க. இப்போ வந்து இந்த ரசத்துக்கு வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ கடுகும் வெந்தயமும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அதுலேயும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. ரசம் வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ தாளிச்சதை வந்து ஊற்றிக்கலாம். தாளிச்சதை ஊற்றினோடனே அப்படியே பிளேட் போட்டு மூடிடுங்க. இந்த மாதிரிலாம் ரசம் செஞ்சு சாப்பாடு வந்து நல்லா குழைய வச்சு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ரசம் செஞ்சு நல்லா குழஞ்ச சாப்பாடோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து எல்லா சைடுமே வந்து மழை பெய்யுதுங்க. இந்த மாதிரி ரசம்லாம் செஞ்சு சாப்பிட்டோம்னா சளி இருமல் எதுவுமே இருக்காதுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.